பேர் என்ன தங்கச்சி?
சுயிர்தா.
எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
புதுமுறிப்பு மகாவித்தியாலயத்தில்
கால் என்ன நடந்தது உங்களுக்கு?
செயல்பாட்டு. நான் இடமேந்து போயக்குள்ள இங்கே இரணப்பாளைக்கு போயக்குள்ள சொல்லுவீங்க. அண்ணாக்கள் எங்கே இருக்கிறவன்ட்டு தெரியாது. இது வரைக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
கால் பாதிக்கு
கால் ஒரு கால் இல்லை, மற்ற காலும் பாதிக்கப்பட்டு இவ
அது அந்த கால் இல்லாம போனது பிறகு அது பாதிக்கப்பட்டது.
இல்லை, ரெண்டும் இல்லை.
ரெண்டு முறை அடியாக தான் பாதிக்கப்பட்டார்.
ஆ சரி. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
பத்தாம் ஆண்டு படிக்கிறேன்.
ஸ்கூலுக்கு எப்படி போறீங்க?
ஆட்டோவில் தான் போகிறது.
ஆட்டோ காசு
ஓ, மாதம் ஆயிரம் ரூபா.
ஆ அதெல்லாம் அப்பா தானே பார்க்க?
ஓ, அப்பா தான் பார்க்க.
அப்பா என்ன சொல்லி செய்கிறார்?
அப்பா ஒன்றும் இல்லை.
ஏவிரத்தில் இருந்த நாங்கள் இருந்த நேரத்தில் நாங்கள் இடம்பெயர்ந்து பழைய நோக்கி தேவிரத்தை நோக்கி போய்கொண்டே இருக்க எங்களோட மகள் காயப்பட்டு ஒரு கால் இல்லை, மற்ற காலம் பாதிக்கப்பட்ட நிலைமையில நாங்கள் கொண்டு சென்று விட்டோம். இப்பொழுது ரெண்டு மகன்மாரையும் இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை, காணவில்லை. நாங்கள் தேடி அலைஞ்சோம்னா தேடி அலையக்கூடிய சந்தர்ப்பமும் இல்லை. எங்களுக்கு தேடி தரக்கூடிய உதவியான ஆட்கள் ஒருத்தரையும் நாங்கள் சந்திக்க இயலாத நிலைமையில இருக்கிறோம். இப்பொழுது மகளை படிக்க வேணும் என்ற ஆர்வத்தோட அவ நாங்கள் பாடசாலைக்கும் கொண்டு செல்ல முடியாத கட்டத்திலும் ஆட்டோ மூலமாக தான் நம்ம படிச்சு கொண்டிருக்கிறோம். அதுக்கு எங்களுக்கு எந்த வித உதவியும் இல்லை. அதே நேரத்தில் உங்கள் கணவனர் பிள்ளைகள் ரெண்டு பேரையும் காணவில்லை என்று அவரும் யோசிச்சு அவர் மனநிலை குழம்பு நிலைமையும் எனக்கும் மனநிலைமை பாதிக்கப்பட்ட நிலைமையிலும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதை நாங்கள் யாருக்கு சொல்றது யாருக்கு தெரியப்படுத்துறதும் தெரியாத கட்டத்தில் நாங்கள் இந்த நேரத்தில் தடுமாறிக்கொண்டு இருக்கிறோம். அந்த பிள்ளை படிப்பதற்கு உதவியை நாங்கள் எங்கே சென்று கதைக்கணும், யாரிடம் கேட்பதும் எங்களுக்கு தெரியாத கட்டத்தில் நாங்கள் அலமோதி கொண்டிருக்கிறோம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து பார்த்தவங்களா குடியே வந்தது பிறகு?
இல்லை, ஒரு தரம் பார்க்க இல்லை. இப்போ நாங்கள் சின்ன குடிசையிலன்னு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். உங்களுக்கு செய்யறதுக்கும் சரியான கஷ்டமும் தட்டுப்பாடும் அதை நாங்கள் யாருக்கு தெரியப்படுத்துகிறோன்னு தெரியாத கட்டத்தில் இன்றைக்கு இருக்கிறோம். மற்றது எங்களுடைய மகனன் ரெண்டு பேரும் எங்கே இருக்கிறார்கள் என்றதை சொன்னாலாவது எங்களுடைய நாங்கள் இருக்கிற குடிசையில சந்தோஷமாவது இரு இருக்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருக்கும். அவர்கள் எங்களுக்கு தேடி பார்க்கத்தக்க வெல்லமையும் இல்லை. நாங்கள் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருக்கிறோம். எங்களுக்கு முதல் மகன்மார காட்டி தரணும் எங்கே இருக்கிறார்கள் என்று. மற்றது பிள்ளைன்ற எதிர்கால படிப்புக்காக உதவியை யார் செய்வினம்ன்றதை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதையும் செய்தால் எங்களுக்கு ஒரு மனசாந்தியா இருக்கு. நாங்கள் இன்றைக்கு உடமையில இருந்து எல்லாத்தையும் இழந்து இன்றைக்கு அனாதைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமை எங்களோட பரிதாபத்தை பார்த்து யாரும் வந்து எங்களுக்கு ஒரு ஆறுதல் கூறக்கூடிய சாத்தியக்கூறும் ஒரு தரும் இல்லை. இது வரைக்கும் கேட்கறதுக்கும் ஒரு தரும் இல்லை. இன்றைக்கு நாங்கள் இவ்வளோ ஒரு துன்பத்திலும் வேதனையிலும் கண்ணீரிலும் கலங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் சொத்துக்களை இழந்தாலும் உடமைகளை இழந்தாலும் பிள்ளை படிக்கக்கூடிய பிள்ளையனுடைய கால்களையும் இழந்து ரெண்டு பிள்ளைகளையும் காணாமல் இருந்து தவிக்கிறவங்களுக்கு யார் ஆறுதல் கூறுவினம் என்று நாங்கள் இப்பவும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
மாணிக்கம் ஸ்ரீகாந்தராசா நான். இந்த இப்போ எனக்கு வயது ஐம்பத்தி நாலு வயது.
எத்தனை வயசு ஐயா?
நான் இப்போ தொழிலும் இல்லாமல் வீட்டில் இருக்கிறேன். எங்களோட ரெண்டு பிள்ளைகளையும் காண இல்லை. ஆம்பளை பிள்ளை ரெண்டும், மகளும் காலை இழந்து இருக்கிறா. நாங்கள் கஷ்டமான நிலைமையில் இப்போ வாடிக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு யாரும் வந்து இங்கே எங்களோட வந்து கதைக்கவும் இல்லை, ஒரு உதவியும் இல்லை. இன்றைக்கு நாங்கள் கஷ்டத்தில் வாழ்ந்துകൊண்டிருக்கிறோம். எங்கள் வெளிநாட்டில் வேறு ஒரு உதவி செய்தால் நல்லா இருக்கும். எங்கள் பிள்ளை படிப்புக்கு இன்றைக்கு ஆட்டோலாம் பிள்ளை காலையில் அப்படியே போட்டு படிச்சுக்கொண்டிருக்கிறேன்.